ஹலோ குட்டீஸ், welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊரில் ஒரு விவசாயி மரம் வெட்டி வாழ்ந்துக்கிட்டு வந்தானாம். அப்போ ஒரு நாள் அந்த அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குமா. அந்த ஆலமரத்தில் காக்கா எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்களாம். அப்போ அந்த மரத்தில் இருந்த காக்கா எல்லாமே கத்தி கத்தி தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்குமா அந்த விவசாயிக்கு. இந்த விவசாயிக்கு அது கத்துறதை பார்த்தா காண்டா கடுப்பாக வருமா. இப்படி கத்திக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற சிறுதானி சாப்பாடு பழைய சோறு எல்லாம் வைப்பானாம். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், இப்படி கத்திக்கிட்டே இருக்குன்ட்டு சோறு எல்லாம் வச்சுட்டு தன்னுடைய விவசாய நிலத்தை போய் பார்க்க போயிருக்கான். அங்கே போனால் அங்கே ஃபுல்லாக வெட்டிக்கிளி ஃபுல்லாக அந்த பயிரை மேய்ஞ்சி திண்டுக்கிட்டு இருந்துச்சான். இதை பார்த்த விவசாயி என்ன பண்ணியிருக்கான், காண்டாயி எல்லா வெட்டிக்கிளியும் விரட்டி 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 விட்டானான். அவனால் முடியவே இல்லையா, நிறைய இருந்ததாம். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கவலையாக உக்காந்துட்டானான், என்னால் முடியலைன்ட்டு. இதை பார்த்த காக்கா என்ன பண்ணியிருக்கு, விவசாயி கவலையாக உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அத்தனை காக்காவும் வந்து அந்த வெட்டிக்கிளியை திண்டு சாவடிச்சிருச்சுகளாம். சாவடிக்கவும் இதை பார்த்த விவசாயிக்கு ஆச்சரியமாக இருந்துச்சான். பரவாயில்லையே, நம்ம ஒரு புடி சோறு போட்டோம் அந்த காக்காவுக்கு, நம்மளை காப்பாற்றிருச்சு. வெட்டிக்கிளியை திண்டு பயிரை ஃபுல்லாக நாசமாக்கினதை நம்ம காக்கா வந்து நம்மளை காப்பாற்றிருச்சே, நம்ம காக்காவை தொந்தரவுன்னு நினச்சோம், ஆனால் நம்மளை காப்பாற்றிருச்சே அப்படின்னு நினச்சானாம். இதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தானாம். அப்போ காக்கா ஃபுல்லாக என்ன பண்ணிருச்சான், வெட்டிக்கிளியை ஃபுல்லாக சாவடிச்சிருச்சான் எல்லாத்தையும்.
உண்டு.
அதோட காக்காவை பார்த்துட்டு பரவாயில்ல, நான் உங்களோட நண்பனாகவே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காக்காவோடையே போய் இவரும் நண்பனாக வாழ ஆரம்பிச்சிட்டாராம். இதுதான் இந்த கதையோடைய காக்காவும் நண்பன்ற கதை இதுதான். இது பிடிக்கும்னு நினைக்கிறேன் குட்டீஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிறங்க.